நான் அல்லாஹ் என்ன சொல்றான், நீ இன்பமான நேரத்தில் என்னை நீ நினைவு கூர்ந்தால் துன்பமான நேரத்தில் நான் உன்னை நினைவு கூறுவேன்கிறான். நம்மளுக்கு கஷ்டம் வருவது நம்ம தேடிக்கொண்ட தீவினையை கொண்டுதான். இப்ப புள்ள ஓதுனாங்க, பக்ரா சூராவுடைய கடைசி ஆயத்து 3 ஆயத்தை ஓதுனாங்க. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஸாஹா, தாங்க முடியாத சுமையை அல்லாஹ் கொடுக்கவே மாட்டான். இந்த ஆயத்தை இறங்கின உடனே இவங்கெல்லாம் என்ன கேட்டாங்க, சஹாபாக்கள்லாம், அல்லாஹ் ஒருபோதும் தாங்க முடியாது. எனக்கு சந்தோஷத்துல அந்த ஆயத்தை கேட்ட உடனே நல்லா தரமாட்டேன்னு பாக்கெழுதி அழிச்சிட்டானே, நம்ம ஓதுறோம், என்னைக்காவது சந்தோஷப்பட்டிருக்கோமா? அது அர்த்தம் தெரிஞ்சு ஓதுறோம், அவ்வளவுதான். எனக்கும் ஓத தெரியும், எனக்கு படிக்க தெரியும் அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய உலகத்துல நம்ம இருக்கோம், இல்லைன்னு இல்லை. ஆனா நாமள்கிட்ட இருக்கிற கல்வியை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்களாக, பிறருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கொள்பவர்கள் ஆசையோட ஆர்வத்தோட கேட்கக்கூடியவர்களாக இருந்தால்தான் அல்லாஹ்வை நினைவுகிறவங்களா இருக்கணும். இப்ப நம்ம இந்த இடத்துல நீங்க வந்திருக்கிறதுனால இது எனக்கு பேச வாய்ப்பு அளிச்சிருக்கேன் அல்லாஹ். அல்லாஹ் நம்ம எத்தனை முறை சொல்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை முறை நம்ம சொல்றோம், பாங்குக்கு துவா சொல்லியிருக்கோம், சலவாத்தை எத்தனை முறை ஓதுறோம். இது நம்ம வீட்டுல இருந்தா நடக்குமா? அப்ப அல்லாங்கிற சிந்தனையை கொடுப்பது இந்த நம்மளுக்கு இந்த மஜ்லிஸுக்குள்ள தானே. அப்படிப்பட்ட மஜ்லிஸை நம்ம இன்ஷா அல்லாஹ் அதிகமா நாடி வரக்கூடியவர்களாக இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மதரசாவில் பெரியவங்களுக்கும் கிளாஸ் எடுக்கப்படும். உங்களுக்கு அடிக்கடி உங்களுக்கு நினைவு ஊட்டுறேன். இன்ஷா அல்லாஹ் பெரியவர்களுக்கு இப்போ இந்த சகோதரி வந்து என்னை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், வயது வரம்பு கிடையாதுமா, கல்வியை கற்றுக்கொள்வதற்கு வயது வரம்பே கிடையாது. நீங்க இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியவர்கள் பேர் கொடுங்க. அல்லாஹ்வுடைய நாட்டில் நம்மளுக்கு எவ்வளவுதான் தெரிஞ்சாலும் மார்க்க கல்வியில இன்னும் ஒண்ணுமே தெரியாதவர்கள் தாம்மா. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறு தான் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹிலிர் அலைஹிஸ்ஸலாமும் பேசிய உரையாடல். ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்திட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எல்லாம் பாடம் கத்துக்க சொல்றாடா, ஏன் கத்துக்கிட்டான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சாங்க, நம்ம பெரிய, நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த காலத்துல எல்லாம் தெரிஞ்சவங்களா இருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அவங்க சந்தோஷப்பட்டதுல தப்பே இல்லை. வேதம் கொடுக்கப்பட்ட ரசூல் அவங்க, அல்லாட்ட போய் பேசிட்டு வந்த ரசூல் அவங்க. அல்லாஹ் ரொம்ப அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவும் பேசிய உரையாடல்கள் கோடான நிறைய இருக்கு. அப்படி இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் நினைச்சதுல தப்பு இல்லையே. அதற்கு அல்லாஹ் என்ன செய்யணும், ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் பாடம் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டான். இப்ப ஹிலிர் அலைஹிஸ்ஸலாத்துல போய் பாடம் படிக்க போறாங்க. போயிருக்கையில ஹிலிர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்த முதல் பாடம் என்ன தெரியுமா? ஒரு சிட்டுக்குருவி போய் கடல்ல முக்கு எடுக்குது, அதோடைய தண்ணி குடிக்கிறதுக்கு அது சுண்டை முக்கி எடுக்குது. சிட்டுக்குருவியுடைய வாயில எவ்வளவு தண்ணி இருக்கும், அந்த தண்ணியை கொண்டாங்க வந்து கப்பலுடைய மேல் தளத்துல விடுது. அது வாயில இருக்கிற தண்ணியை விட்டுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து குடிக்குது.
அது நினைச்சா அந்த கடலுக்குள்ள லேசா உறிஞ்சிட்டு பறந்து போயிடலாம். ஆனா அது கூட ரசூல்லாவுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணுது. ஆனா நாம அதை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்குது. அப்பதான் ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட, இந்த கடல்ல உள்ள தண்ணியில சிட்டுக்குருவியின் சொண்டு நினைச்சிட்டு வந்துச்சு இல்லையா, அந்த சொண்டுடைய அளவு இல்மு என்கிட்ட இல்லைன்றாங்க. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு பணிவு. கல்வியை கற்றுக்கொள்ளணும்னு ஆதங்கமும் ஆசையும் நம்மளுடைய அந்த எண்ணமும் தான் இருக்கணும். வயசு நம்மளுக்கு ஒரு தடையே கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைச்சோமா அங்கேதான் ஸ்டாப்பே. எனக்கு ஒன்றும் தெரியலைன்னு நினைச்சோமா ஸ்டாப் போய்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம தெரிஞ்சவங்க தெரிஞ்சாதவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், தெரியாதவங்க வெக்கப்படாம தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கணும். இதுதான் நம்ம மார்க்கத்துடைய அந்த இது. அப்படி இருந்தாதான் அல்லாஹ்வை மறக்காம வாழ முடியும். ரப்புல் ஆலமீனை அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில நம்மளுக்கு கபூர்ல 4 கேள்வி கேட்கப்படும். அந்த 4 கேள்விக்கும் பதில் சொன்னாதானே அந்த கபரு பூஞ்சோலைய சொர்க்கத்தின் காற்றா நரகத்தின் காற்றான்னு அப்பத்தானே தெரியும். அந்த 4 கேள்விக்கு பதில் தெரியணுமே. அப்ப அல்லாஹ்வை மறக்காம வாழ்ந்தாதானே அந்த 4 கேள்விக்கும் பதில் தெரியும். என்னுடைய ரப்பு அல்லான்னு சொல்லணுமே. அந்த நேரத்துல அப்புறம் அல்லாஹ் அல்லான்னு சொல்லாம வாழ்ந்துட்டோம்னா அங்கேயும் நம்மளுக்கு வாட்சு அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. உன்னுடைய தீன் எதுனா மண் தீனுக்குன்னு கேட்கும்போது என்னுடைய தீன் இஸ்லாமிய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம்னு சொல்லணுமே. அது சொல்றதுக்கு நம்மளுக்கு நாவு வேணுமே. உன்னுடைய ரசூல் யாரு, உன்னுடைய வேதம் எது, நம்ம பதில் சொல்லணுமே. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை ஒருபோதும் மறந்திராம வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவானாக. அடுத்தது 6வது, மௌத்தை ஒருபோதும் மறந்து விடாதே. மௌத்து எந்த நேரமும் எப்பவ எப்படி எங்கே யாருக்கும் தெரியாது, வரும். அது எப்படி வேணாலும் வரும். அல்லாஹ் அது வரும்போது நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும், அல்லாஹ்வின் சிந்தனையில இருக்கணும். குர்ஆன் ஓதிய நிலையில, தொழுத நிலையில, ஒளி செய்த நிலையில, அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான நல்ல விஷயங்கள் பேசிய நிலையில, கலிமா ஷஹாதாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு தரணும். அந்த மவுத்தை விரும்பாதவங்க யாராவது இருப்போமா? இப்ப நம்ம எல்லாருக்குமே அந்த மவுத்து வேணும் அப்படித்தானே நினைப்போம். யாரெல்லாம் என்னை பாய் படுக்கையில போட்டுறாத, என்னை பிறருடைய சுமையாக என்னை ஆக்கிறாத, நம்ம என்னென்ன நம்ம கேட்போம் அல்லாட்ட. அப்ப கேட்கும்போது அதனுடைய வேண்டாம், எந்த நேரமும் நம்மளுக்கு மவுத்து இருக்கு அப்படின்னு உணர்ந்து அல்லாஹும்ம ஃபாரிக் லனா ஃபில் மவுத் வஃபி மா பஹ்தல் மவுத். எல்லாருக்கும் மவுத்து இருக்கு. மவுத்தாகாம ஒருத்தர் இருக்கணும்டா அது நம்ம கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் போதுமே. எல்லா மசாயி சட்டத்தையும் அங்கே போய் கேட்டு வந்துடலாம், எல்லா ஃபிக்கு சட்டையும் தான் அவங்ககிட்டயே கேட்டுக்கிறலாம். இந்த குழப்பத்துக்கே வேலை இல்லையே. அல்லாஹ் தஆலா நாடுனதுன்னு நடக்கும். மவுத்து ஒரு மனிதன் பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இறக்கத்தான் ஒரு மனுஷனே பிறக்கிறான். இறந்து போறதுக்கு தான், வாழ்றதுக்கு பிறக்கல.
இறந்து போறதுக்கு தான் மனிதன் பிறக்கிறான். எல்லா உயிரினங்களும் அப்படித்தான் அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கான். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம மௌத்து ஒருபோதும் மறந்துடக்கூடாது. நம்மளுடைய பிடரி நரம்புக்கு சமீபமாக அல்லாமும் இருக்கிறான், மரணமும் இருக்கு. அந்த இடத்த இப்படி தொடுவோம், எவ்வளவு ஈஸியா தொட்டுருவோம். அல்லாஹ் அதே போல அல்லாவும் இருக்கிறான், மரணமும் நம்மளுக்கு இருக்கு. அந்த மரணம் வரும்போது அல்லாஹ் பிடித்த முறையில எல்லாரும் இருக்கிற நிலையில தனிமையில மௌத்தை கொடுத்துறாத அல்லாஹ். நம்ம கேட்கணும் அல்லாட்ட இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஏழாவது, நீ பிறருக்கு செய்த உதவியை மறந்து விடு. பிறருக்கு செய்த உதவியை மறந்து விடு. ஏன் நம்ம சொல்லுவோம், யாருக்காவது உதவி செஞ்சுட்டோன்னு வைங்களேன், ஏதோ ஒரு காரணத்துல அவங்க பார்க்காம போயிட்டாங்க, இங்க ஒரு நான் செஞ்ச உதவியை மறந்துட்டு போறா பாரு சொல்லுவோம் இல்லையா? நல்லா பாதுகாக்கணும்ல. அப்ப அந்த அடிப்படையில போயிடாம பிறருக்கு செய்த உதவியை நம்ம மறந்துடணும். அல்லாஹ் நீ செய்ய வச்ச, என்ன நானா செஞ்சேன்? கொடுக்கும் கரமும் நீ தான், வாங்கும் கரமும் நீ தான். நான் நீ செய்ய வச்சேன், நீ ஒரு போஸ்ட்மேன் உத்தியோகம் தான். போஸ்ட்மேனுக்குள்ள சம்பளம் இருக்குல்ல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொடுத்து வஹியை கொடுத்தே அனுப்புனான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி மலக்குகளுக்கெல்லாம் தலைவரா இருக்காங்க, அவங்களுக்கு போஸ்ட்மேன் உத்தியோகம் தானே. வஹியை கொண்டாந்து கொடுக்குறவங்க என்ன, அதுக்கு உலகத்துல போஸ்ட்மேன் அல்லாஹ் தஆலா தந்திருக்கான். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அனைவரும் புரிவோம், நம்ம செய்த உதவியை என்ன செஞ்சிடக்கூடாது, அதையே ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லி சொல்லி காட்டக்கூடாது. நான் அதை செஞ்சேனே அதை செஞ்சேனே. இப்ப தாயும் மகளுக்குள்ள சொல்லி காட்டுறதெல்லாம் வந்துருச்சு. உன்னை என்னை எப்படி வளர்த்த தெரியுமா? நம்ம என்ன காலையிலையும் இழுத்து விட்டு வளர்த்தோம், என்னைக்காவது காலை கையை இழுத்து விட்டு வளர்த்துருக்கோமா? அப்படி வளர்க்குறத பிறந்த அன்னைக்கே நல்லா காலையும் நீட்டி நடந்து போன்னு சொல்லிடலாமே. அது அந்த நேரம் வரையில தான் அது குப்பாருது. அந்தந்த கணக்கு அல்லாஹ் அந்தந்த கட்டை அவுத்து விடையில தான் எல்லாம் நடக்குது. அப்ப நம்ம என்ன செஞ்சிடறோம், நான் வளர்த்தேன் நான் வளர்த்தேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? அந்த புள்ள திருப்பி என்ன கேக்குது, என்னைய என்ன பெரிய காலேஜ்லயா படிக்க வச்ச? இப்ப சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பேச ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பெரிய ஸ்கூல்லையா படிக்க வச்சிங்க, அந்த ஸ்கூல்ல தானே படிக்க வச்சிங்க, இந்த ஸ்கூல்ல தானே படிக்க வச்சிங்க. ஒரு ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற புள்ள ஒரு புள்ள சொல்லுது, உங்களை போய் அம்மாவா தந்தானே அல்லாஹ். தாயை பார்த்து சொல்லுது. அதை கூப்பிட்டு அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன், ஏம்மா அவங்க எப்படி சொன்னியம்மா அம்மாவை எப்படிம்மா நீ சொல்ற அப்படின்னு கேட்கிறேன். அம்மா எனக்கு போய் இந்த அம்மா நான் கேட்கறது வாங்கி கொடுக்குறாரு, என்ன வாங்கி கொடுக்கல? குறுக்குறு வாங்கி கொடுக்கல. அப்ப அந்த பிள்ளைக்கு அது என்ன தோணும், இது வாங்கி கொடுக்காதனால இந்த அம்மா வேணாம் வேற அம்மா வேணாம், எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப எல்லாமே ஒருத்தரை வச்சு உதவி உதவி பெருமை பூரா மனிதன் தான். எல்லா யாரையாவது ஒருத்தர் சார்ந்து வாழத்தான் எல்லாம் வச்சிருக்கேன் மனுஷனை. பிறந்ததுல இருந்து கபரு போறது வரைக்கும் மனிதரை சார்ந்தே நீ வாழும். சேர்ந்து தானே வாழ்றோம். தனிமையில எங்கேயாவது தனியா ஏதாவது ஒரு தன்னிச்சையா ஏதாவது முடிவெடுக்க முடியுதா? எல்லாத்துக்கும் எல்லாம் வேணும். அப்ப நம்ம செய்த உதவி என்ன செஞ்சிடணும், மறந்துடணும். அடுத்தவங்களுக்கு செஞ்ச உதவியை சொல்லி காட்டக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, பிறர் உனக்கு செய்த தீங்கை மறந்துவிடு.
பிறர் உனக்கு ஏதாவது தீங்கு செஞ்சிருந்தாங்களா, நீ செஞ்ச உதவியும் மறந்துரு. அடுத்தவன் உன்னை தீங்கு செஞ்சிருந்தாங்களா அதையும் மறந்துரு. அப்ப நம்ம எட்டாவதாக சொன்னதையும் நம்ம நினைச்சாலும் யாவும் வச்சுக்கிறணும். அடுத்தவங்க நம்மளுக்கு ஏதாவது ஒரு தீங்கு செஞ்சா அதையே வச்சுக்கிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், பழி வாங்காம விட மாட்டேன் சொல்றவங்க பல பேர் இருக்காங்க இல்லையா? எல்லாம் பாதுகாக்கணும். நம்ம இல்லைங்கிறதுக்காக வேண்டி அதே கேட்ட கேட்டல நான் இல்லைப்பா நீங்க தான் அப்படின்னு வரக்கூடாது. நம்ம அதுல இருக்கோம், எல்லாம் பாதுகாக்கணும் இல்லையா? இப்ப ஒரு கணவன் மனைவி பந்தத்தை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்குனா, முதல் முதல்ல தாயும் தந்தையும் படைக்கல, அவங்கள கணவனும் மனைவியா தான் படைச்சான். முதல் நம்ம சந்தோஷ அல்லாஹ் படைச்ச படைப்பே கணவன் மனைவி பந்தம் தான். அந்த பந்தத்துல கூட எவ்வளவு விரிசல்கள். காரணம் என்ன? அவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருப்பாங்க, அதையே சொல்லி காட்டுறது, மனைவி சொல்லி காட்டுறது, கணவர் சொல்லி காட்டுறது. அதனால என்ன ஆயிருது அந்த குடும்பம்? அதே மாதிரி யாராவது நம்மளுக்கு தப்பு செஞ்சுட்டாங்களா? தவறு செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது, தப்பு செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அது அந்த தீங்கை நம்ம மறந்துட்டு, நம்ம செய்த உதவியும் மறந்துட்டு, ரெண்டுமே என் ரப்பு தர்றது தானே அப்படின்னு நம்ம முடிவெடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி நடக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு.